ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணி பின்னடைவை சந்திச்சா இந்தியாவே பின்னடைவை சந்திக்கும், இந்தியாவே விளங்காம போகும். அதுக்கப்புறம் இந்தியாவில பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. அடே நீங்கெல்லாம் சங்கி பயல்கள்னு ஊருக்கே தெரியும். இந்த சங்கி பயல்கள் உட்காந்துட்டு கருத்து கணிப்பு எடுத்தானுங்களா. முப்பது பர்சன்டேஜ் சாலிடரா ஓட்டு வச்சிருக்கிற அதிமுக மூணாவது இடமா, ஓட்டே இல்லாத ஒண்ணும் இல்லாம ஓட்டாண்டிங்க ரெண்டாவது இடத்துல வந்து உட்காந்துட்டானுங்களா. நேத்து ஒரு எம்எல்ஏ வீட்டுல நூத்துக்கணக்கான ஓட்டு பெட்டி சிக்கி இருக்கு, மக்கள் உள்ள புகுந்து அடிச்சிட்டு இருக்கா வட இந்தியால. வணக்கம் தோழர்களே, தமிழ்நாட்டுக்குள்ள ஏராளமான பிரச்சாரத்தை அண்ணாமலை கும்பல் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க ஒரு தேர்தல் முடிஞ்சோடனே அடுத்த பத்து நாள்ல இன்னொரு தேர்தலுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அதுக்கான பிரச்சாரம், அதுக்கான உள்வேலை, எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. சமீபத்துல பாக்குறது என்னன்னா, நம்ம அண்ணன் ரங்கராஜ், அதான் பாண்டே, ரங்கராஜ் பாண்டே, அவர் என்ன பண்றாருன்னா ஒரு கருத்து கணிப்பு நிகழ்த்தி இருக்காரு. அதுல பிஜேபி தான் தமிழ்நாட்டுல ரெண்டாவது இடத்துல இருக்கிறதா அடிச்சு விட்டுருக்காரு. பல பேருக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சுன்னா பாருங்களேன். அதோட இல்லாம நாங்க தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இருபத்தஞ்சு சீட்டை ஜெயிப்போம் அப்படின்னு உருட்டிட்டு அலையுது ஆடு. ஆடு உருட்டிட்டு அலைந்தாலும் ஆப்பு தன்னால வந்து விழுகுது இல்ல. தன்னால எப்படா வந்து விழுந்துச்சு அப்படின்னா, அவர் தான் என் மண் என் மக்கள்னு போறாருல, போற பக்கத்துல பெண்களை ஆண்களை எல்லாத்தையும் காசை கொடுத்து கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் கோடிக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கேன், எனக்கு அரசியல் தெரியும், என் பின்னாடி கோடிக்கணக்கான மக்கள் நிக்கிறாங்கன்னு உருட்டிட்டு இருக்காரு. தேர்தல் ரிசல்ட் வந்தாதான் ஆப்பு எப்படின்னு தெரியும் அவருக்கு. அதுல ரெண்டு பெண்கள் மொத்தமா உடைச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க. ராத்திரி ஆச்சுங்க, எட்டு ஒன்பது மணிக்கு மேல உட்காந்துருக்காங்க கடை வீதியில. என்னன்னு கேட்டா நூறு ரூபா தர்றேன்னாங்கப்பா, அது தரவே இல்லை, அதுக்காக தான் உட்காந்துருக்கோம் அப்படின்னு ஒருத்தர்ட்ட சொல்றாங்க. என்மண் என் மக்கள் யாத்திரை பிசு பிசுத்து போச்சு. இதுக்கடையில பஞ்சாப்ல நேத்து பண்ண அட்ராசிட்டிய நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு, அந்த ரிசல்ட்டை நிறுத்தி வச்சிருக்கு. அதான் இன்னைக்கு நம்ம பாக்குறோம். நீங்க இந்தியா முழுவதும் பிஜேபி ரொம்ப தெளிவா ரூலிங்கை கையில் எடுத்துருச்சு. ரெண்டாவது அதிகாரத்தை நோக்கி போயிடுது, ஒற்றை அதிகாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. நான் நினைக்கிறதா இங்க நடக்கும் அப்படின்றதுல சர்வாதிகாரத்தை தெளிவா திட்டமிட்டு நிகழ்த்திட்டே இருக்கு. அது முன்னூத்தி எழுபது போகட்டும், இங்க கோயிலை இடிச்சதா இருக்கட்டும், ராமர் கோயிலை கட்டினதா இருக்கட்டும், அங்க இருக்கிற இந்துக்களை எல்லாம் அப்புறப்படுத்தி தூக்கி வெளியேறிஞ்சதா இருக்கட்டும், எல்லாத்தையும் திட்டமிட்டு தெளிவா பக்காவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்துக்கு இப்ப போயிட்டு இருக்கு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணி பின்னடைவை சந்திச்சா இந்தியாவே பின்னடைவை சந்திக்கும், இந்தியாவே விளங்காம போகும். அதுக்கப்புறம் இந்தியாவில பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. வெறும் ஒரு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த நாட்டை இழுத்துட்டு போயிடுவானுங்க இந்த சங்கி பயல்க. அதான் சூழல். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள அப்படி பருப்பு வேகல. ஒட்டுமொத்த இந்தியாவும் தென்னிந்தியாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான வீடியோஸ் நான் பார்த்துட்டேன். ஒட்டுமொத்த இந்தியாவும் தென்னிந்தியாவை கொண்டாடி இருக்கிறது. ச- சதன் பாரத் அப்படின்னா பயங்கரமா வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒருத்தர் சொல்றாரு, தென்னிந்தியாக்குள்ள எல்லாம் உங்க பருப்பு வேகாதுடா, நீங்க போக முடியாதுடா அப்படின்னு நம்மளை நம்பி வடக்க இருக்கிற ஒன்று ரெண்டு பேர் அங்க வந்து சபதம் எடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா அவ்வளவு தூரம் நம்ம மேல ஒரு மரியாதை இருக்கு. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம அண்ணாத்த எண்மண் எண் மக்கள் போனாரு. போன இடம் பூரா புடனில் அடி வாங்கினாரு, இலவை இழுத்து விட்டு வந்தாரு, அது எல்லாருக்கும் தெரியும். அதுல என்ன நடந்திருக்குன்னா, ஆஹ் ஆட்களை கூட்டிட்டு போவார். ஒண்ணு, உங்களுக்கு நான் உதவி பண்றேன், வீடு கட்டி தரேன், உங்களுக்கு லோன் வாங்கி தரேன், உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணி தரேன், ஏதோ ஒன்றை சொல்லி கூட்டிட்டு போவாங்க. ஏதோ ஒன்றை நம்பி மக்களும் போவாங்க. இப்ப நூறுரூவா கொடுத்தா ஆளுங்களை கூட்டிட்டு போறாங்க. நூறுரூவா ஒரு ஆளுக்கு, சாப்பாடு தண்ணி அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் அவங்க பார்த்துக்கணும். நூறுரூவா கொடுத்துருவாங்க. அந்த நூறு ரூபாயும் கொடுக்குறாங்களா? இல்ல. இதுதான் பிஜேபி. நீ ஆளை கூட்டிட்டு போ, ஏதாவது பண்ணு, பண்ணி தொலை. ஆனா கூட்டிட்டு போறவங்களுக்கு ஒரு தண்ணியை வாங்கி கொடுக்கல, கூட்டிட்டு போறவங்களுக்கு காப்பி கூட வாங்கி கொடுக்கல, கூட்டிட்டு போறவங்க தர்றதா சொன்னா நூறு ரூபாயும் கொடுக்கல. வயசான அம்மா ஒரு நூறு ரூபா கிடைச்சா வாழ்க்கைக்கு உதவுமேன்னு வந்திருக்கு பாவம். அந்த அம்மாவை பிடிச்சி என்ன பண்றாங்க, காசு கொடுக்காம தெருவில் உட்கார வச்சிருக்காங்க. இந்த கும்பல் தான் போன முறை திட்டமிட்டே ஒரு அம்மாவை ரெடி பண்ணி உள்வேலை பார்த்து அந்த அம்மா வந்து இவரை கையை பிடிச்சி இழுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போற மாதிரியும் என்னென்ன உருட்டு உருட்டுனானுங்க. இன்னைக்கு அம்பலப்பட்டு போனானுங்களா? இதுதாங்க யதார்த்தம். தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்டுக்குட்டி பண்ற அட்ராசிட்டிஸ் எல்லாம் அப்பப்ப அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிப்பாரு. அதுதான் இப்ப நம்ம பாக்குறது. அதுல இன்னொன்னு என்னன்னா, புதுசா ரங்கராஜ் உருட்டுறது பெரும் உருட்டா இருக்கு. அவர் என்ன உருட்டுறாரு தெரியுமா? தமிழ்நாட்டுல ரெண்டாவது இடத்துல வந்து பிஜேபி தான் வரும். சரி, உனக்கு யார் சொன்னதே? அது நானே சொல்லிட்டேன். எப்படி சொன்னேன்? நான் வந்து கருத்து கணிப்பு எடுத்தேன். அடே, நீங்கெல்லாம் சங்கி பயல்கன்னு ஊருக்கே தெரியும். இந்த சங்கி பயல்க உட்காந்துட்டு கருத்து கணிப்பு எடுத்தானுங்களா? நீ கருத்து கணிப்பு எடுத்து என்ன பண்ண போற? கருத்து கணிப்பு எடுக்கிறேன்னு எடுத்து அந்த கருத்து கணிப்பு மூலமா வந்து நீங்கெல்லாம் ஒரு கதையை கட்டமைக்கிறீங்க. அந்த கதை தமிழ்நாட்டுல வேகாது. உங்க பருப்பு தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடாது. சரிங்களா? அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. அதுவும் கருத்து கணிப்பு எடுத்தாராம். இவர் கருத்து கணிப்பும் பீகார்காரர் இருக்காரு, எல்லாருக்கும் இது சொல்லி தருவாரு, அவருடைய கருத்து கணிப்பும் ஒன்னா இருந்துச்சாம். தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டாவது இடத்துல இருக்க போறாங்களாம். முதல்ல ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி தலைகீழா நின்னாலும் தலைகீழா நின்னாலும் பிஜேபி ஜெயிக்க முடியாது. அதான் யதார்த்தம். ரெண்டாவது விஷயத்தை கேளுங்க, அதிமுக வேணா எங்களுக்கு எதிர்கட்சியா இருக்கலாம், ஆனா திமுக அடுத்து வலுவான கட்சி tamilnadu ல அதிமுக தான். நீங்க ஓபிஎஸ் எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் இருக்கிற அத்தனை பேரையும் எடுத்துக்கோங்க, ஆனா அதிமுகன்னு சாலிடரா ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. முப்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. நீங்க அதுல இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கூட கழிச்சுக்கோங்க, உங்க கூட வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ. ஆனா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டுன்றது ஒரு மாநிலத்துல எவ்வளவு பெருசு. இது கூட கணிப்பு தான். அஞ்சு பர்சன்டேஜ் நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா கூட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். முப்பது பர்சன்டேஜ் சாலிடரா ஓட்டு வச்சிருக்கிற அதிமுக மூணாவது இடமா, ஓட்டே இல்லாத ஒண்ணும் இல்லாம ஓட்டாண்டிங்க ரெண்டாவது இடத்துல வந்து உட்காந்துட்டானுங்களா. அது கருத்தை வந்து உருவாக்குறானுங்களா. டேய், உங்க கருத்தெல்லாம் இங்க இருந்து வே எட்டுப்படவே எடுப்படாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப என்ன நடக்குதுன்னு உன்னை புரிஞ்சுக்கணும் மக்களே. அப்ப இந்த கருத்து கணிப்புன்ற மூலமா இங்கே ஒரு மனநிலையை செட்டப் பண்றதுக்கு காவிகள் முயற்சி பண்றாங்க. ரங்கராஜோடைய சாய வெளுத்து போய் ரொம்ப நாளாச்சு. நீ வந்து ஒரு சுட்டு போட்ட சங்கி, ஆர்எஸ்எஸ் சங்கி, எங்களை ஏமாத்தி எங்க சோத்தை தின்னு எங்க காசை பிடுங்கி நீ உன்னைய பத்திரிகையாளர்ன்ற போர்வையில வளர்த்துக்கிட்ட. ஆனா இன்னைக்கு tamilnadu நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிச்சு. அதனால இன்னைக்கு உங்க பருப்பெல்லாம் இங்க வேகாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. அதனால ரெண்டாவது இடம், மூணாவது இடம், மூணாவது இடத்துல நம்ம சீமான் வந்துருவாரு. அப்புறம் எங்க நீயே நீ ஒரு அஞ்சாவது இடம், நோட்டாக்கு பின்னாடி ஒரு ஏழாவது இடம் அப்படின்ற தேடி சீட்டை போட்டு உட்காரு. அதான் நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியும். மூணாவதா என்ன விஷயம் அப்படின்னா, பஞ்சாப் சண்டிகரனுடைய மேயர் தேர்தலை இவங்க ஒரு அட்ராசிட்டி பண்ணாங்க. உக்காந்துக்கிட்டு அவர் திருத்தினாரு. ஒருத்தர் உக்காந்துக்கிட்டு இப்படி திருத்துறாரு. திருத்தி இன்ட்டு போட்டு அதை ஃபுல்லாக இது பண்ணி இதெல்லாம் செல்லாத ஓட்டு அப்படின்னு மாத்தி அது காவியை ஜெயிக்க வச்சு அவரை உட்கார வச்சுட்டு போறாரு. இன்ட்டு போட்ட பேப்பர்லாம் எடுத்து பைக்குள்ள வச்சுட்டு ஓடுறாரு. அதெல்லாம் பத்திரப்படுத்தணும்ல, நாளை கோர்ட்ல கேஸ் நடக்கும்போது அதெல்லாம் காட்டணும்ல, எப்படி எட்டு ஓட்டு செல்லாம போச்சுன்னு. ஒரு முப்பத்தாறு ஓட்டு இருக்கிற ஒரு ஏரியாவில நீ எல்லாத்தையும் செல்லாத ஓட்டாக்கி ஜெயிக்கலான்னா நாளைக்கு என்ன வேணாலும் செய்வானுங்களே. இது ஆல்ரெடி ஆம் ஆத்மி கோர்ட்டுக்கு போயிடுச்சு. ஆம் ஆத்மி அங்க இருக்கிற பஞ்சாப் கோர்ட்டு ஹைகோர்ட்டுக்கு போயிடுச்சு. இந்த பஞ்சாப் ஹைகோர்ட்டுக்கு போன பிறகு அவங்க இதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, தற்காலிகமா தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சாச்சு. நீதிமன்றத்துல பார்த்த பிறகுதான் இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை காங்கிரஸ் வெளியிட்டிருக்கு. என்னையானா, அந்த ஆளு ஒரு சங்கியா இருக்கான் போட்டாவில, அதுவும் பிளெக்ஸ் பேனர்ல அவன் போட்டோ இருக்கு பாருங்க, பாத்தீங்களா? அப்ப பிளெக்ஸ் அடிக்கிற அளவுக்கு ஒரு பிஜேபி காரன் ஒரு தேர்தலை நடத்துறான் அப்படின்னா என்ன நடக்குது இந்த நாட்டுல அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்ப தெளிவா ஒரு வேலையை நடத்துறான். அப்ப பஞ்சாபுக்குள்ள ஆளுங்கட்சியா ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கு, அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்கு. ஒரு முப்பத்தாறு ஓட்டை முன்னாடி வச்சுக்கிட்டு இன்ட்டு போட்டு அதுல ஒரு கையெழுத்தை போட்டு இதெல்லாம் செல்லாத ஓட்டு அப்படின்னு ஒருத்தனால சொல்ல முடியும்னா அடிப்படையா அவன் எவ்வளவு தைரியமா இருக்கணும்னு பாருங்க. என்னை எதுவுமே பண்ண முடியாதுன்ற ஒரு மனநிலை அதுல இருக்கு.
நான்லாம் வந்து நான் சொல்றதான தீர்ப்பு, நீ என்ன போட்டி போறது? இதெல்லாம் வந்து சர்வாதிகார நாடுகள்ல ஓகே. சர்வாதிகார நாடுகள்ல நான் தான் நிற்பேன், நான் தான் வைப்பேன், நான் தான் இது அப்படின்னு சொன்னா ஓகே. இது ஜனநாயக நாடு, இங்கெல்லாம் ஈஸியா நீங்க வந்து நின்று அடிச்சுட்டுலாம் போயிட முடியாது. அதுக்கு தான் ஆப்பு வச்சிருக்கு நேற்று நீதிமன்றம். அப்ப என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க சுத்தி சுத்தி அரசியலா சர்வாதிகாரத்தை, அதுவும் ஆர் எஸ் எஸ் திட்டமிடலை நிறைவேற்றுவதற்கான பல வேலைகளை இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல குறிப்பா ஓட்டு மெஷின் தயாரிக்கிறது எதுனா பெல் நிறுவனம், பிஹெச்இஎல் பெல் நிறுவனம். அது ஒரு ஒன்றிய அரசினுடைய நிறுவனம். அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. அது காமராஜர் ஐயா காலத்துல தமிழ்நாட்டுக்கு வந்தது. அந்த நிறுவனம் தான் ஓட்டு பெட்டி, மின்சார ஓட்டு பெட்டி, மின்னணு சாதனத்தை செய்யுது. அந்த செய்யற அந்த பெல்லுல இயக்குநர்கள் குழு இருக்கு இல்லையா, அதுல ஒருத்தரா பிஜேபி காரனை சேர்த்து விட்டுருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீ இவனுங்களுக்கு வழிகாட்டு, நீ இவனுங்களுக்கு சொல்லு, ஓட்டு பெட்டிக்குள்ள என்னென்ன தந்திரம் பண்ண முடியுமோ, எவ்வளவு உற்பத்தி பண்ணி பண்ண முடியுமோ பண்ணிடலாம் அப்படின்றான். டெல்லியில பயங்கரமான போராட்டம் ஓட்டு பெட்டிக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு, மின்னணு பாக்ஸ்க்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அதுக்குள்ள உள்வேலை பாக்குறதுக்கு பிஜேபி காரனே பெல்லோடைய நிர்வாகியா போய் உட்கார்றான். நீ பிஜேபி நிர்வாகி அந்த ஆளு அது உள்ள போய் உட்கார்றான். நாளைக்கு பே ஓட்டு பெட்டி, நேத்து ஒரு எம்எல்ஏ வீட்டுல நூத்துக்கணக்கான ஓட்டு பெட்டி சிக்கி இருக்கு. மக்கள் உள்ள புகுந்து அடிச்சிட்டு இருக்கான். வட இந்தியால இந்தியாவே கலைபரமாயிட்டு இருக்கு. நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் உள்ள உட்காந்து அடிச்சு ஜெயிக்கிறதா என் வேலை அப்படின்னு ஜனநாயகத்தையும் சட்டத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு காலை காலு கீழே போட்டுட்டு இன்னைக்கு எல்லா வேலையும் இந்த காவிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம வேலை முதல்ல நம்ம ஏரியாவில் அடிச்சு ஓட விடுறது. அண்ணாமலையெல்லாம் இனி வாயை திறந்தா தமிழ்நாட்டை விட்டு அடிச்சு ஓட்டுறதா நம்ம வேலையா இருக்கணும். ஏன்னா ரொம்ப நல்லவங்களா இருந்தா ஆப்பு நமக்கு வச்சு விட்டு போயிடுவானுங்க, பாத்துருங்க.